இருக்கக்கூடிய தனக்கு பிடிச்சவங்க இழந்துட்டு தம் முன்னாடியே தனி மரமா அனாதியா நிற்க வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்பட்டிருக்கும் இந்த மகர் ராசினுடைய வாழ்க்கையில மகர் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே எல்லார் மேலையும் அதிகப்படியான அன்பையும் காதலையும் உண்மையான பாசத்தையும் நல்லா புரிஞ்சுக்கோங்க உண்மையான பாசத்தையும் உயிருக்கு காதலையும் வைப்பாங்க அது முக்கியமா நண்பர்கள் மேலையும் தன் குடும்பத்தார்கள் மேலையும் தனக்கு பிடித்த பெண் ஆண்கள் மேலையும் ரொம்ப அன்பையும் அந்நுணியத்திலையும் இருக்க நினைப்பாங்க அவங்க கூட யாரும் எனக்கு வேண்டாம் நீ மட்டும் என் கூட இருந்தா போதும் என் மனசுக்கு நிறைவா இருக்கும் உன் கூட எனக்கு வாழ்ந்தா போதும் சாமி எனக்கு சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு எப்போதுமே இந்த ராசிக்காரர்கள் தனக்கு பிடிச்சவங்க கூட வாழணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க கனவு மாதிரி அதெல்லாம் அவங்களுக்கு ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் எது நாள் வரைக்குமே நினைச்ச விஷயங்கள்னு எதுவுமே நடந்தது கிடையாதுங்க இப்போ இவர்கள் ஒண்ணு நினைக்கிறாங்க எனக்கு இந்த விஷயம் நடந்தா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்பா எனக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்காக தான் இத்தனை வருஷம் நான் காத்திருந்தேன் அப்படின்னு ரொம்ப ஆசையா நடந்துகிட்டு இருப்பாங்க ஆனா இந்த மகர் ராசிக்காரர்கள் நினைச்ச அந்த ஒரு விஷயம் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இல்லைங்க நீ நினைக்கிறத நான் என் வாழ்க்கை நடக்க வைக்கணுன்ற போல இவர்கள் ஒண்ணு நினைக்க இவர்களுடைய வாழ்க்கை நடக்கிறது ஒன்று அப்படின்றது போல வேறு ஒன்னாக மாறி நடக்கும் இப்ப வரைக்குமே அப்படிப்பட்ட விஷயம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு இந்த நிமிஷம் வரைக்குமே இவர்களுக்கு என்ன சொல்வதுன்னே தெரியல வார்த்தைகளால என்ன சொல்வதுன்னே வெளியே தெரியாம மனசுக்குள்ள ரொம்ப காயப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இவர்கள் ஏன்னா மகர் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள் என்பது கொஞ்சம் அதிகம் கொஞ்சம் சொல்ல முடியாது ரொம்பவே அதிகம் தான் சொல்லணும் இப்படிப்பட்ட கஷ்டங்களை ரொம்பவே பரிதவிச்சிருக்கக்கூடிய மகராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் மாற்றம் இருக்குமான்ற எதிர்பார்ப்பு நிறைய இருந்துச்சு உண்மையை சொல்லணும் உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே மாற்றங்கள் பெருசா இல்லைனாலும் பரவாயில்லுங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்க இருக்கிறீர்கள் எத்தனையோ விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்தி இருக்கலாம் ஆனா இனி அப்படிப்பட்ட எந்த ஒரு கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போறது கிடையாது முழுமையான மாற்றங்களை நீங்க வாழ்க்கையில சந்திச்சு மகிழ்ச்சியா வாழப் போகிறீர்கள் எந்த அளவுக்கு இந்த மகராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நடக்க போகுது எந்த அளவுக்கு இந்த மகராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்கள் வந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்களும் தீர்ந்து நன்மைகள் நடக்கப் போகுது என்பதை பற்றி கொஞ்சம் தெல்ல தெளிவாக இந்த ஒரு பதிவில பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கக்கூடிய வெள்ளைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை பாருங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெல்ல தெளிவாக புரியும் சரி முதல் விஷயம் இந்த மகராசினுடைய வாழ்க்கையில என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகுது முதல் விஷயமே இந்த மகர் வாழ்க்கையில இப்ப வரைக்குமே தனக்கு பிடிச்ச ஒரு நபரை பிரிஞ்சிட்டு வாழ்ற வாழ்க்கையில இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யாரும் பிரிஞ்சுட்டு ரொம்ப வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களோ அவர்களுடன் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் இப்ப வரைக்கும் அந்த வாய்ப்புக்காக நீங்க ஏங்காத நாள் இல்லை தேடி போகாத நாள் இல்லை ஒவ்வொரு நாளுமே இந்த மகர் ராசிக்கார்கள் அந்த ஒரு சூழ்நிலைக்காகவும் அந்த ஒரு நேரத்திற்காகவும் ஒவ்வொரு நாளுமே தேடி போகிட்டு இருக்கீங்க ஆனா உண்மையை சொல்லணும்னா நீங்க தேடி போகக்கூடிய இந்த ஒரு விஷயம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கலை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படி தேடிப்போன ஒரு வாழ்க்கை என்பது உங்களுக்கானதாக அமையும் இந்த மகர் ராசிக்காரர்கள் என்னதான் மத்தவங்க மேல ரொம்ப நூனியமான காதலையும் உண்மையான அன்பையும் வச்சிருந்தாலும் நிறைய நேரங்கள்ல இவர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் முக்கியமா சொல்லணும்னா இந்த மகர் ராசிக்காரர்கள் யார ரொம்ப அதிகமா நம்புறாங்களோ இவர்கள் நம்பிக்கை கூடிய நபர்கள் தான் இவர்களை முதல் நபராக வந்து ஏமாற்றிட்டு போறாங்க இப்ப வரைக்குமே இனி இப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் என்பது இல்லாமல் கொஞ்சம் தெளிவோடு இருப்பார்கள் இந்த மகர் ராசிக்காரர்கள் மகராசினுடைய வாழ்க்கையில ஒரு நிறைய கனவுகள் என்பது இருக்குங்க கனவுகள் எப்படி சொல்றது ஆசை கிடையாது கனவுகள் எப்படி சொல்றதுனா இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில நம்ம வாழ்க்கலாம் இப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்ற மாதிரி அது ஆசைன்னு நம்ம பக்கம் சொல்ல முடியாது ஏன்னா இவங்க ஆசை பறந்து இவங்க கனவு கண்டுறது வித்தியாசமா இருக்கும் எல்லாருமே கோடியில செல்வம் வேணும் லட்சத்துல செல்வம் வேணும் நம்ம தான் இவரு உலகத்திலே கொஞ்சம் பணக்காரனா இருக்கணும் எல்லாமே நம்ம ஆசைப்பட்ட மாதிரி நடக்கணும்னு நினைப்பாங்க ஆனா இவர்கள் அப்படி கிடையாது எனக்குன்னு ஒரு குட்டிய ஒரு வீடு சொந்தமா ஒரு குட்டிய ஒரு வீடு எனக்குன்னு ஒரு குடும்பம் அவ்வளவுதான் இதற்கு மேல எனக்கு ஒண்ணுமே இல்லை இதுவே இவங்களுக்கு கனவு கனவாக தான் இருக்கு ஏன்னா இவருடைய வாழ்க்கையில அந்த ஒரு வாழ்க்கைன்றது இப்ப வரைக்கும் நடக்கவே இல்லைங்க இவர்கள் அதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க அதுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ஆனா இவருடைய போராட்டமும் கஷ்டமும் இன்றைய வரைக்கும் அந்த உச்சக்கெட்டறி தூரத்துக்கு வரவே இல்லை இந்த ராசிக்காரர்களுக்கு பெரிதும் நண்பர்கள் என்பது கிடையாதுங்க இருக்கிற ஒண்ணு நண்பர்களும் குறைஞ்ச நாள் வரைக்கும் தான் இவங்க கூட ரொம்ப நாள் பேசுவாங்களே தவிர அதுக்கப்புறம் அவர்களும் இல்லாத நிலைமை தான் ஏற்படும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இவர்களுக்கு மனசுல ரொம்ப கிட்டைய கஷ்டம் என்பது ஏற்பட்டிருக்கும் காரணம் தனக்கு இன்னும் ஒரு இல்லையே அப்படின்ற ஒரு விஷயம் சரி நண்பர் தான் இல்ல காதல் இருப்பான் காதல் இருப்பான் போது பரவாயில்ல இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் நம்ம அவங்க கூட சந்தோஷமா வாழ நினைச்சாலும் அந்த ஒரு திசை பக்கம் திரும்பினாலும் இவர்களுக்கு பிரச்சனை தான் ஏன்னா இவர்களுக்குன்னு உரிய ஒரு நண்பரோ இல்ல காதலன் காதலிகளோ யாருமே கிடையாது தனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது இவங்க இருப்பாங்க பையனுக்காக அப்படின்னு யாரையுமே இவங்களால சொல்ல முடியாது ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கை இவங்களோட சுத்திருக்கூடிய நபர்கள் யாருமே இவர்களுக்கான இவர்களுக்காக இருக்கிறது கிடையாது அவர்களுடைய வாழ்க்கை அவர்கள் அவர்கள் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும் மனசுல நிறைய விதமான காயங்களையும் கஷ்டங்களையும் பட்டுட்டாங்க இந்த மகர ராசிக்காரர்கள் ஏன்னா இவங்களுடைய மனசில் உள்ள காயங்கள் அவ்வளவுக்கு என்ன என்னங்க காயங்கள் பட்டிருக்க போறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தனக்கு பிடிச்சவங்களை தனக்கு முன்னாடியே கண் தன் கண் முன்னாடியே வேறொருத்தவங்களுடைய சேருவதெல்லாம் எவ்வளோ பெரிய காயம் எவ்வளோ பெரிய வருத்தம் அப்படிப்பட்ட ஒரு வருத்தத்தை காயத்தை தன் முன்னாடி தன் வாழ்க்கையில பார்த்திருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள் தனக்கு பிடிச்ச ஒரு பெண்ணையும் இல்ல ஆணையும் தன் முன்னாடியே வேறு ஒரு பெண்ணுடனும் ஆணனுடன் பார்க்கக்கூடிய நிலைமைங்கிறது ஏற்பட்டிருக்கும் இவர்களுடைய வாழ்க்கை அதுவும் காதலனாக அல்ல கணவனாகவோ மனைவியாகவோ இவங்க ரொம்ப காதல் வச்சிருப்பாங்க உண்மையை சொன்னா உயிருக்கு உயிரான காதலை அவங்க மேல வச்சிருந்திருக்காங்க ஆனா இவங்க போனது இவங்களுக்கு எவ்வளவு பெரிய காயத்தை ஏற்படுத்திருக்குன்னா தன் உயிரையே மாய்த்திக்கலான்ற அளவுக்கு முயற்சிகள் கூட செஞ்சுட்டாங்க மறுபிறவி எடுத்திருக்காங்கன்றாங்க சொல்லணும் மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில காதல் போன்ற விஷயங்களாலையும் முக்கியமா உடல் சார்ந்த விஷயங்களாலையும் ரொம்ப பெரிய இழப்புகளை சந்திச்சிட்டாங்க இவர்கள் ஆனா இனி அப்படிப்பட்ட இழப்புகள் என்பது இருக்காதுங்க உங்களுடைய மறுபிறவி என்பது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை கொடுக்கும் இதற்கு முன்பு நீங்க கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம நம்ம குழைப்பமா மாட்டோம் அளவுக்கு உங்களுடைய மனசு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கும் கண்ணீர் விட்டுருப்பீங்க ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருக்காது நீங்க எந்த ஒரு விஷயத்த நினைச்சு ரொம்ப பயந்தீங்களோ அந்த ஒரு பயத்தின் மூலியமாகவே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் முக்கியமா தொழில் தொடங்க நினைக்கக்கூடிய இந்த மகராஜனுடைய வாழ்க்கையில தொழில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்க இருக்கிறீர்கள் முக்கியமா தொழில லாபமே இல்லைன்னு நீங்க வருத்தப்பட்டிருக்கீங்க இப்ப வரைக்குமே சொல்ல போனோம் ஆனா இனி தொழில இந்த உச்சத்தினுடைய லாபத்தை நீங்க பார்ப்பீங்க ஆனா ஒரு விஷயம் தொழில் தொடங்கக்கூடிய நபர்களும் சரி தொழில் செய்யக்கூடிய இந்த மகராட்சிக்காரர்களும் சரி அந்த இடத்துல நீங்க கொஞ்சம் நியாயமா இருக்கக்கூடிய விஷயங்கள் என்பது இருக்குதுங்க நீங்க எந்த அளவுக்கு நியாயமா இருக்கீங்களோ எந்த அளவுக்கு சரியான ஒரு விஷயங்கள்ல நீங்க தேர்ந்தெடுத்து முயற்சி பண்றீங்களோ அப்போது தாங்க உங்களுடைய வாழ்க்கையில அது பலனளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு உங்களுடைய புத்தி சிந்தனைகள் என்பது தவறலாக இருக்குது ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் நீங்கள் வந்து குறைஞ்ச விஷயங்களை செஞ்சு லாபத்தை மட்டும் பெருசாக எடுத்துக்கணும் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ஏமாற்றி நமக்கான விஷயங்களை நம்ம எடுத்துக்கலாம் நீங்கள் முயற்சி செய்ய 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 உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பின்னோக்கி போகிறீங்க ரொம்ப ரொம்ப பின்னோக்கி போகிறீங்க கொஞ்சம் தூரம் இல்லை ரொம்ப பின்னோக்கி போகிறீங்க ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு சரியானதாக தான் இருக்கும் உண்மையை சொல்லணும்னா நீங்கள் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரிங்க அது உங்களுக்கு ரொம்ப பெரிய சரியான ஒரு விஷயமா இருக்கும் ஆனா உண்மை என்னன்னா உங்களுக்கு சரியா இருப்பது மத்தவங்க யாருக்குமே சரியா இருக்காது அது போலதான் இந்த மகாராஷ்டினுடைய வாழ்க்கையில இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லோருக்குமே சரியா படுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது இவர்களுக்கு சரியா படக்கூடிய விஷயங்கள் பல நபர்களுக்கு தப்பாப்படும் அதனால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு சில விஷயங்களை இலக்கு நேரிடலாம் நீங்க முடிஞ்ச அளவுக்கு தனிமரமா எல்லா விஷயத்தையும் முயற்சிக்காமல் தனியா இருந்து எல்லாத்தையும் செய்யாம உங்களுக்கு நெருக்கமான நபர்கள் உங்களுக்கு நம்பிக்கை கூடிய நபர்கள் யாரோ அவர்களை வச்சு எல்லாத்தையுமே செய்யுங்க தொழிலில் அப்படி செய்யும் பொழுது மிகப்பெரிய அளவிலான லாபத்தை நீங்கள் சந்திக்க முடியும் ஏன்னா தொழிலை பொறுத்த வரைக்குமே தனியா இருந்து நம்ம பெருசாக சாதிச்சுலாம் நினைஞ்சிங்கன்னா முடியாது கண்டிப்பாக ஒரு உண்மையான நம்பிக்கைக்காக ஒருத்தர் இருக்க வேண்டும் அது வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம் இல்லை அண்ணன் தம்பி உறவுல இருக்கலாம் இல்லை அக்கா தங்கச்சி இந்த மாதிரி உறவுகள் இருக்கலாம் இல்லைனா நெருங்கிய நன் நண்பர்களாக இருக்கக்கூடிய ஒரு உறவாக இருக்கலாம் யாராக இருந்தாலும் ஒருத்தர் இவருடைய துணைக்கு இருந்தால் மட்டுமே தான் இவர்களால் எந்த ஒரு விஷயத்தையுமே அந்த தோத்த இடங்கள்ல இருந்து சொல்றேங்க மீண்டு ஜெவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் இல்லங்க நான் தனியா தான் எல்லாமே செய்வேன்னு போனீங்க அப்படின்னா இந்த மகராசிக்காரர்கள பெரிதும் மாற்றம் என்பது இருக்காது நான் சிம்பிளா சொல்றேன் உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு முன்னாடி நான் சொன்ன விஷயங்கள் நடந்திருக்கேன் இல்லையா நடந்திருந்தா மட்டுமே நீங்க இப்படிப்பட்ட விஷயங்கள் நம்புகிறேன் இல்லைன்னா நீங்க இதை நம்பணும்ன்றது கட்டாயம் கிடையாது ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே பயம் என்பது இருக்கும் வாழ்க்கையில இந்த மகராசிக்கார்க்கு ஒரு விஷயத்த சொல்றேன் இது உண்மையா நடக்கக்கூடிய விஷயம் தான் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இப்போ இது இருக்கா இருக்காதுன்னு மட்டும் சொல்லுங்க சரிங்களா சின்ன வயசுல இருந்து நீங்க ஒரு பதினெட்டு வயசு வரைக்குமே ரொம்ப தைரியமா இருந்திருப்பீங்க செம்மைய கோவப்படுவீங்க யாரா இருந்தாலும் பார்க்க மாட்டேங்க எதிர்த்து பேசுவீங்க ரொம்ப அவங்க கூட சண்டை போட பார்ப்பீங்க ஆனா பெற்றவங்களை பார்த்தா மட்டும் ரொம்ப அமைதியாவே ரொம்ப அமைதியா இருக்கக்கூடிய மௌனமா இருக்கக்கூடிய ஒரு நபரா மாறிடுவீங்க ஏன் தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அக்கா தங்கச்சி கூட ரொம்ப சண்டைப்படுவீங்க ஆனா வீட்டில் இருக்கவங்களை பார்த்தா ரொம்ப அமைதியா இருவீங்க முக்கியமா வீட்டில் இருக்கவங்க மேல உங்களுக்கு கொஞ்சம் மரியாதை மதிப்புன்றது ரொம்ப அதிகமாவே இருக்கும் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பை விட இவங்களுக்கு ரொம்ப அதிகமா கொடுப்பீங்க சின்ன வயசுலயே நீங்க வேலைக்கு போக வேண்டிய நிலமைன்றது ஏற்பட்டு இருக்கும் குடும்ப கஷ்டத்தினால அது மட்டும் இல்ல இந்த மகர் ராசியினுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே பெரிய ஒரு சில நேரங்கள்ல உடலான நோய் உபாதைகள் என்பது கொஞ்சம் அதிகமாவே வந்திருக்கு இப்ப வரைக்கும் சொல்லப்போனா நோய் உபாதிகள் என்பது கொஞ்சம் அதிகமாவே உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டு நீங்க அதை தீர்த்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக பல ஆயிரங்கள் செலவு பண்ண வேண்டிய நிலைமைங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கு இப்ப வரைக்குமே நீங்க அந்த உடல் சார்ந்த பிரச்சனைகளை தீர்ப்பணும்ன்றதுக்காக உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களை நீங்க நிறைய செலவு பண்ணிருக்கீங்க இப்ப வரைக்கும் ஆனா முழுமையான தீர்வுங்கிறது நிறைய நேரங்கள் கிடைக்கல இதெல்லாமே இது நடந்த விஷயம் இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம் உங்களுடைய வாழ்க்கையில் இது எல்லாமே கட்டாயம் நடந்திருக்கும் அது மட்டும் இல்ல நீங்க சிறு வயதுல காதலித்த அந்த பெண்ணோ இல்ல ஆணையோ நீங்க இழக்க வேண்டிய நிலம் என்றது ஏற்பட்டிருக்கும் திருமண வாழ்க்கையில ஓரளவுக்கு சந்தோஷங்கள் கிடைக்கும் ஆனா பெரிய அளவுல அந்த ஒரு வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு திருப்திகரமா இருக்காது அங்கேயும் ஒரு சில மனசு சங்கடங்கள் பிரச்சனைகள் ஏற்படுவதால ஏன்னா இது எப்படிப்பட்ட வாழ்க்கையில சிக்கிக்கிட்டோமே என்ற வருத்தம் என்பது அதிகமா இருக்கும் சொந்த வீடு காட்டணும்ன்றது பல வருஷங்கள் கனவு ஆனா இன்றைய வரைக்கும் முழுமையான நிறைவுகள் என்பது நிறைவேறலை நீங்க அதற்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க ஒவ்வொரு நாளுமே ஆனா உங்களுடைய போராட்டம்ங்கிறது மிகப்பெரிய அளவில தோல்விகள் ஏற்படுத்திருக்கே தவிர எந்த ஒரு இடத்திலும் வெற்றிகள் என்பதை ஏற்படுத்த வாய்ப்புகளை கிடைக்காம போயிடுச்சு இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு ஆனா இனி இது எல்லாமே மாறி நல்லது நடக்க போகுது நான் சொல்லிருக்கக்கூடிய விஷயங்கள் நடந்திருக்கா இல்லையான்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க இல்ல இது நடக்கவே இல்லைன்னா அது உங்களுடைய விருப்பம் தான் ஆனா கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கும் நூறு சதவீதம் இது உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கும் இப்படிப்பட்ட வாழ்க்கைகளை தான் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு கடந்த நினைப்பீங்க கணா அப்படி கிடையாது நம்ம இப்ப சொன்னோம் பாத்தீங்களா அந்த ஒரு வாழ்க்கையை தான் நீங்க முழுமையா வர போறீங்க இனி வரக்கூடிய காலங்கள் நீங்க எதெல்லாம் இழந்துட்டீங்கன்னு நினைச்சு வர்த்தப்பட்டீங்களோ எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டம் நினைச்சு கலங்கினீங்களோ அது எல்லாமே மாறி நல்லதாக நடக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் எந்த ஒரு விஷயத்தினச்சும் இந்த மகர ராசிக்காரர்கள் கவலைப்பட்டு கணித்துட வேண்டிய அவசியம் இல்லை முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்க வேண்டிய நேர காலங்கள் என்பது வந்துருச்சு தைரியமுடனும் நம்பிக்கையோடும் இருங்கள் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் இனி எந்த ஒரு துன்பங்களும் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வார்கள் இவர்களுடைய வாழ்க்கையில இனி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்கிறத உறுதியை சொல்ல முடியும் நம்பிக்கோடு காத்திருங்கள் நடத்தி நடக்கட்டும் நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களும் மிகவும் நல்லது நடக்க ஆரம்பிக்கும்